பொங்கின மாரி அந்த தேனி குழவி கூண்டு கட்டுது, இந்த குழவி கூண்டு மாரி அப்படியே பொங்கின மாரி வந்தது. அதுலேருந்து என்னென்னா சி அது போயிட்டே இருக்கக்குள்ள மருவு மாரி இருக்கக்குள்ள உடச்சிக்கிச்சு. உடச்சிட்டு ரத்தம் போகணும்ல, அதில் என்னென்னா கொஞ்ச நாள் விட்டாங்க. அது ஈ உட்காந்ததுனால புழு வச்சு போச்சு. கே சக்திவேல், நான் வடலூர்லேருந்து வரேன். எங்கள் அம்மாவுக்கு கேன்சருக்கு மருந்து எடுத்துகிட்டு போனோம். பச்சைமால் அறுபத்தி மூணு ஃபஸ்ட் டைம், செகண்ட் டைம் எடுத்தது, தேர்ட் டைம் நல்லாயிருக்கு. இருந்தாலும் பெயின் நிற்கல, அதுதான், வேறு ஒன்றும் இல்லை. நல்லா டயட்லாம் ஃபாலோ பண்ணுறாங்க, நல்லா இருக்காங்க. அதனால தான் மீண்டும் வந்து வாங்குறோம், வேறு ஒன்றும் இல்லை. அது என்ன ஆச்சுன்னா, ஒரு ரெண்டாயிரத்தி பதினேழில் சின்னதாக ஊசி போட்டதில் ஒரு கட்டி வந்தது இடுப்புக்கிட்ட. அந்த கட்டி ஆப்ரேஷன் பண்ணிச்சு. அது ஒரு ரெண்டு வருஷம் சின்ன. அதுக்கப்புறம் அந்த ஆப்ரேஷன் பண்ணதுலேருந்து சின்னதாக பொங்கின மாதிரி ஒரு கட்டி வந்தது. அதுக்கு ரெண்டாயிரத்தில் ஒரு ஆப்ரேஷன் பண்ணிச்சு. இந்த பானா டைப்பில் இடுப்பில் வந்துட்டு ஒரு ஒன்றரை கிலோ கட்டி எடுத்து எட்ட போட்டுச்சு. அதுலேருந்து இப்போ விட்டது. இப்போ ஒரு ரீசெண்டாக ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாவது பெயின் அதிகமாக வந்ததுனால ரெண்டாவது ஸ்கேனு, பிடி ஸ்கேன் எல்லாம் எடுத்ததுன்னா கேன்சர்னு கன்ஃபார்ம் பண்ணாங்க. அது என்னென்னா கவுட்டியில் வந்து இறங்கி போச்சு. அதனால் ஆப்ரேஷன் பண்ண முடியாது, ஏஜ் ஃபார் ஆகி. அதனால் மெடிசன் சாப்பிட்டுட்டு வேறு ஏதாவது மெடிசன் பண்ணலாமா, ஏன்னா ஆப்ரேஷன் பண்ணால் இதுக்கப்புறம் உங்களோட ஹெல்த் கண்டிஷன் செட் ஆகாது, சுகர் அதனால் மெயினாக செட் ஆகாதுன்ட்டு இந்த புனர்ஜனுக்கு வந்தோம். இப்போ மெடிசன் ரெண்டு ஃபஸ்ட் டைம் சாப்பிட்டா, ரெண்டாவது டைம் சாப்பிட்டா, இப்போ மூணாவது டைம் வாங்கிட்டு போகிறோம். கொஞ்சம் நல்லாயிருக்கு. ஊசி போட்டது மைல்டாக ஒரு கட்டி இருந்தது, இந்த சைஸ் இருந்தது. அதுக்கப்புறம் அது கொஞ்ச நாள் இருந்தோடனே கட்டியாக இருக்குன்னு ஆப்ரேஷன் பண்ணி விட்டது, என்ன வலி தாங்கலன்ட்டு. அதுக்கப்புறம் ஒரு மூணு வருஷம் ஒன்றும் ஃப்ரீயாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் என்னென்னா அந்த வடுவிலே பொங்கின மாரி அந்த தேனி குழவி கூண்டு கட்டுது, இந்த குழவி கூண்டு மாரி அப்படியே பொங்கின மாரி வந்தது. அதுலேருந்து என்னென்னா சி அது போயிட்டே இருக்கக்குள்ள மருவு மாரி இருக்கக்குள்ள உடச்சிக்கிச்சு. உடச்சிட்டு ரத்தம் போகணும்ல, அதில் என்னென்னா கொஞ்ச நாள் விட்டாங்க. அது ஈ உட்காந்ததுனால புழு வச்சு போச்சு. அதை ரெடி ஆப்ரேஷன் பண்ணியாச்சு. ஒரு அறுபத்தஞ்சு நாள் ஆப்ரேஷன் வச்சு ஆப்ரேஷன் பண்ணிச்சு. அதில் சீடு பிடிச்சி ஓப்பன் ஆகிடுச்சு. அப்படியே ஆப்ரேஷன் பண்ண பிறகு அதுவாக காயம் ஆறிச்சு. அது ஒரு மூணு வருஷம் நாலு வருஷம் ஒன்றுமே பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் தொடர்ந்து போச்சு. உடம்பு ஃபீவரு மற்றது பெயின் நார்மல் இதுதான், வேறு ஒன்றும் இல்லை. ஃபஸ்ட்டு சாதாரண கட்டி தான் தெரிஞ்சுது. ரெண்டாவது கட்டினாலும் கேன்சர் கட்டின்னாங்க. அது டாக்டர் என்னன்னா நமக்கு ரிலேட்டிவ் ஃபேமிலி டாக்டர். அவர் என்ன, ஏஜ் ஃபார்ம் ஆயிடுச்சு, சுகர் ஓவராக இருக்குது, ஏன்னா ஆப்ரேஷன் பண்ணது முதல்ல தாங்கலை, ஒரு அஞ்சு வருஷம் ஃப்ரீயாக இருப்பாங்க, அதுக்கப்புறம் வந்தால் பார்த்துக்கணுன்ட்டார் ஒரே வாரத்தில். சுகருக்கு மாத்திரை எடுத்துக்கிறாங்க, பெயின் கில்லர் எடுத்துக்கிறாங்க. ஒரு மாதத்துக்கு ஒண்டியும் அவங்களுக்கு முப்பத்தி மூணாயிரம் ரூபாய்ட்ட மெடிசன் ஒன்றே சாப்பிட்றாங்க. முந்நூற்றி ஐம்பது நானூறும் போவோம், இரநூத்தி எண்பதும் வரும். அவங்களுக்கு அது ஆட்டோமேட்டிக்காக சுகர் ரேஸ் ஆகிட்டே இருக்கும். இன்சுலின் எடுத்துக்குவாங்க. இந்த மெடிசன் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் எடுக்கக்குள்ளே கொஞ்சம் அதே மாதிரி நார்மல் தான் இருந்தது. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் போகக்குள்ள கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தாங்க, உடம்பு ரீதியாக ஃப்ரீயாக இருந்தாங்க, மன ரீதியாக ஃப்ரீயாக இருந்தாங்க. அவங்க மெடிசன் சாப்பிட்டது ரீதியாக இருந்தாங்களான்னு இல்லை, இந்த மெடிசன் சாப்பிட்றோன்னு ஒரு மன ரீதியாக ஃப்ரீயாக இருந்தாங்க, அவ்வளோதான். பெயின் இருக்கும், பெயின் கில்லர் போட்டுக்குவாங்க. இப்பயும் அதே பெயின் கில்லர் தான் போட்டுருக்குறாங்க. சரி, இன்னும் கொஞ்சம் இந்த மெடிசன் சாப்பிட்டு பார்த்தா இன்னும் கொஞ்சம் நாள் ஃப்ரீயாக இருக்காங்களான்னு பார்க்கும், என்னான்ட்டு கண்டினியூ பண்ணி பார்க்கணும் தான் ஒரு ஐடியா, வேறு ஒன்றும் இல்லை. தூங்குறது தூக்கமே இல்லைங்க அவங்களுக்கு மெயின். ஏன்னா அந்த பெயின் என்னென்னா இந்த காலை வச்சு இதுலேருந்து இந்த நரம்பு வரைக்கும் காலை இழுக்கும். நடந்தால் தான், நடந்து ஒரு ஒன்றரை மணி நேரம் நடந்தாங்கன்னா ஒரு அரை மணி நேரம் தூங்குவாங்க. அதுக்கப்புறம் ஏஞ்சி உக்காந்துருக்க முடியாது, நின்றுட்டே இருந்தால் ஃப்ரீயாக இல்லை, படுத்துட்டாங்கன்னா ஃப்ரீயாக இல்லை. ஏஞ்சி உட்காந்தாங்கன்னா அந்த நரம்பு இழுக்கிறது ஓவராக இருக்குது. அதனால் நைட்டில் நடந்து நடந்துட்டு தான் வந்து தூங்குவாங்க.
நைட்டு பகல் அவங்க எந்த வேலையும் செய்ய மாட்டாங்க, வீட்டில் தான் இருக்காங்க, ஃப்ரீயாக தான் இருக்காங்க, அவ்வளோதான். நம்ம மெடிசன் எடுக்கக்குள்ள புளி ச சேர்த்துக்க மாட்டாங்க. சில காய்கறி நீங்கள் சொல்கிறபடி நம்ம சாப்பிட்டுக்கிறது. அதுக்கு அடுத்தது வந்து மீன், பொரிச்ச மீன்லாம் சாப்பிட்றதில்ல, குழம்பு மீன் தான் சாப்பிட்றாங்க. குழம்பு மீன் கூட ரேர். மீதி சிக்கன் மட்டன்லாம் எதுவுமே சாப்பிட மாட்டாங்க. முட்டை சாப்பிடுவாங்க, வெவிச்சு கொடுப்போம் முட்டை. அதுக்கு அடுத்தது காலைல என்னென்னா தோசை, கேவுரு மாவு, கேவுரு கஞ்சி, கோதுமை குருணை. அதுக்கு அடுத்தது இது சப்பாத்தி, இல்லைன்னா இட்லி ஒரு ரேர் ஒரு நாள். மத்தியானம் சாப்பாடு ஏதோ கீரை வகைகள் சேர்த்துக்குவோம். புளி இல்லாதது தான் ஃபுல்லாக, ஃபுல் அண்ட் ஃபுல்லு புளியே இல்லை. ரசம் கூட தக்காளி வச்சு தான் ரசம், தக்காளி போட்டு தான், புளி இல்லை. நைட்டில் கோதுமை தோசை ஏதோ ஒரு இது, அதுதான் இதான் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாப்பாடு எப்பயுமே நார்மல் சார். சாப்பாடெல்லாம் தள்ளல சார் அவங்களுக்கு.